எனக்கு செந்தில் பாலாஜி என்ன உடனே நமக்கு ஞாபகம் வருதுன்னா, அம்மா தாங்கள் மட்டும் பிறக்கவில்லை என்றால் தமிழ்நாடு கொள்ளைக்காடாக மாறியிருக்கும். ஆம், கோபாலபுரத்து கொள்ளைக்காடாக மாறியிருக்கும். இப்போ டக்குன்னு ஒரு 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 தலைவர், ஒரு இயக்க தலைவர் ஒரு சிகரெட் வாங்கணும், அவர் போய் வாங்கிட முடியுமா? பல பேர் இருப்பான், பல பேர் ஒரு பாக்கெட் சிகரெட் வாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இவருக்கு நெருக்கமானவன் யாரோ அவங்ககிட்ட மாப்பிள்ள ம் அப்படின்னா ஓ தலைவர் அதை கேட்குறாரு போலக்குது, மாப்பிள்ள ம் அப்படின்னா ஓ தலைவர் அதை கேட்குறாரு போலக்குது. அந்த மாதிரி விஷயத்துல செந்தில் பாலாஜியை ஒரு ஊழல் செய்வதும் ஒரு திறமை தானேங்க. ஊழல் செஞ்சு கையங்களமாக மாட்டி இத்தனை லோடு இத்தனை பில்லு எல்லாம் மாட்டின பிறகும் நான் இல்லை, நீ நீதிமன்றம் தானே போற, நான் பார்த்துக்கிறேன் நீதிமன்றத்தில் அப்படின்னு சொல்றதும் ஒரு திறமை தானே. அது வந்து எல்லாருக்கும் அந்த திறமை கிடைச்சிடாதுல்ல. சாதாரண ரோட்டில் பிச்சை எடுக்கிறான்ல, அவனே வந்துங்க எந்த வேலைக்கும் போகிறதுக்கு திறமை இல்லாமல் சரி கர்மம் எங்கேயோ எவன் காரி துப்புனான்னா அப்படி திட்டுலாம் வாங்கி அவன் காசுல போய் ஒயின் ஷாப்புக்கு போனான் சார், அவங்ககிட்டயும் 10 ரூபா வாங்குறான். இவனே இத்து போய் அங்கங்கே காரி துப்பு வாங்கி கேவலப்பட்டு பிச்சை எடுத்து எடுத்து போய் காசுல அதெல்லாம் ஒருத்தன் வாங்குறான்னா அவன் எப்பேற்பட்டவனா இருப்பான் பாருங்க. அதுதான் செந்தில் பாலாஜியின் திறமை. கோர்ட்ல போய் என்னென்ன டாக்குமெண்ட் செந்தில் பாலாஜி போட்டிருக்காருன்னு ஒரு சிசி போடுறாங்க சார் இடி, அதுக்கு தடை கேட்கிறாரு. ஏன் பேப்பரை யாரும் பார்க்கக்கூடாது, அதுக்கு தடை போட்டாரு. சம்மன் வந்து கொடுத்து விசாரிக்கிறதுக்கு போட்ட போது வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து சம்மனுக்கு தடை வாங்கினாரு. அது இடி வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. நான் இதையெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, அவ்வளவு செல்வாக்கு மிக்கவர் செந்தில் பாலாஜி. இப்போ இவர் அமைச்சரா இல்லை, இவர் வந்து சாட்சிகளை கலைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி தான் இங்கே வந்து நீதிமன்றத்தில் பெயில் வாங்கினாங்க. பெயில் வாங்கி மூன்றாவது நாள் இவர் அமைச்சராகி விட்டார். இப்போ அமைச்சருக்கு எதிராக சாட்சி எப்படி சொல்லுவாங்க? முதலமைச்சர் வந்து அமைச்சருக்கு உறுதுணையா இருக்காரு. அப்போ செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஒரு சாட்சியை சொல்றான்னா தமிழக அரசுக்கு எதிராக முதல்வருக்கு எதிராக சொல்ற மாதிரி தானே அது. எக்காரணம் கொண்டும் நம்முடைய தமிழக அமைச்சரவையிலிருந்து அவரை நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எடுப்பாரா என்பது ஒரு பெரிய சந்தேகம்தான்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்கள் நம்ம சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழக கட்சி தலைவர் மற்றும் வழக்கறிஞரான Airportmoorthy அவர்கள் தான். சார் வணக்கம் சார். சார், செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் கிடைச்சி அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருந்து அவர் பார்த்துக்கிட்டு இருந்தாலுமே திடீர்னு இப்போ கோர்ட் வேறு வந்து தமிழக அரசை வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. என்ன நீங்கள் வந்து ஜாமீன் கொடுத்த அடுத்த நாளே வந்து நீங்கள் அவரை அமைச்சர் ஆக்குனீங்க அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க அப்படின்ட்டு.
அவர் உண்டு அவர் வேலை உண்டு இருக்காருன்னு என்ன அர்த்தம்?
எப்பவுமே ஏதாவது வம்பு கிழப்பார் சார், ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பார், ஏதாவது ஒரு கேஸு கீசும்பார்.
இல்லை, நான் நினச்சேன் இப்போ ஒரு 1600 மெகாவாட் வந்து அதானி கிட்ட பேசி ஏதோ ஒப்பந்தம் போடுறதா சொன்னாங்களே, அதில் திரும்பவும் பழைய மாதிரி அவர் வேலையை ஆரம்பிச்சிட்டாரான்னு கேட்டீங்களான்னு பார்த்தேன்.
இல்லை இல்லை சார், அது மறைமுகமாக அது போய்கிட்டு இருக்கு, வெளியே தெரியல வரல இல்லை சார்.
சரியா வரும். அதாவது வெளிப்படாத ரகசியங்களே கிடையாது இல்லை. எனக்கு செந்தில் பாலாஜி என்ன ஒன்று நமக்கு ஞாபகம் வருதுன்னா, அம்மா தாங்கள் மட்டும் பிறக்கவில்லை என்றால் தமிழ்நாடு கொள்ளைக்காடாக மாறியிருக்கும். ஆம், கோபாலபுரத்து கொள்ளைக்காடாக மாறியிருக்கும்.
அது பேசும்போது பார்த்தீங்களா சார், அப்படியே ரொம்ப சாஃப்டாக பவ்யமாக.
இது வந்து பொதுக்கூட்டத்தில் பேசுனதில்லை, அதுதான் இதில் ஹைலைட்டு. இது சட்டமன்றத்தில் பேசுனது. அப்போது இந்த ஊழல்லாம் அந்த மாதிரி வரும்போது இப்படி ஒரு குற்றச்சாட்டை இந்த அவையில் கூற உறுப்பினர் மு.க. ஸ்டாலினுக்கு தகுதி இருக்கிறதா என்று கேட்டால் லட்சத்தில் ஒரு பங்கு கூட தகுதி இல்லை. எவ்வளோ?
லட்சத்தில் ஒரு பங்கு.
100ல் ஒரு பங்குன்னா கூட சரி, லட்சத்தில் ஒரு பங்கு கூட ஊழலை பற்றி பேசுவதற்கு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தகுதி இல்லை. சரி, அப்போது ஸ்டாலின் அவர்களும் சொன்னார், ஒட்டுமொத்த கொள்ளை அடிக்கிறதுல, ஊழல் செய்கிறதுல, லஞ்சம் வாங்குறதுல கரூர் மாவட்டத்தையே தன் கையில் வைத்துள்ளவர் செந்தில் பாலாஜி. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல்ல சிறைக்கு போவர் அவர் தான் அப்படிலாம் பேசிக்கினாங்க. அதுக்கப்புறம் ஆட்சி திமுக வந்தது, இவங்க சேர்ந்தாங்க, திமுகவில் நின்னாங்க, போனாங்க, ஜெயித்தாங்க. ஜெயித்த உடனே சொன்னார், 11 மணிக்கு கவுண்டிங் ஆரம்பித்து நம்ம முன்னிலை வந்த உடனே உடுங்கடா லாரியை ஆற்றுல பார்த்துருவோம் அப்படிலாம் பேசுனதை நம்ம பார்த்தோம். இப்படிப்பட்ட நிலையில் அவர் மீது வந்து ஒரு புகார் சொல்லப்பட்டது. ஏன்னா அவர் செய்யலைன்றாரு, சொல்லப்பட்டது. நீங்கள் வந்து செந்தில் பாலாஜியை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவர் முதல்ல மதிமுக சின்ன வயசில் ஒரு 19-20 வயசுலேயே அது இந்த பிஞ்சில் பழுத்திருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இது கொஞ்சம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்கப்புறம் dmk யூனியன் கவுன்சிலர், அப்புறம் 2000 admk வில் சேர்றாரு, டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலராக மாறுறாரு. அப்புறம் ஒரு 25-26 வயசில் மாணவர் அணி டிஸ்ட்ரிக்ட் அளவில் வராரு. 31 வயதில் 2006 கரூர் எம்எல்ஏ admk. அப்புறம் 36 வயசில் திரும்பவும் கரூர் எம்எல்ஏ. அப்போ தான் வந்து 2011 தான் இந்த ஊழல் அவரை பிடிக்கிறது. 2011 டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் ஆகிறாரு. 2014 அரவக்குறிச்சியில் சீட்டு admk. அப்போ தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த காசு கொடுத்தாங்கன்றதுக்காக தேர்தலையே தள்ளி வச்சது அது. அப்புறம் டிடிவி அணியில் இருந்தார். அப்புறம் திரும்பவும் 2019 அரவக்குறிச்சியின் மகன் அங்கேயே வெற்றி பெற்றார். இப்படி பல முகங்கள் அவருக்கு வந்து இருக்குது. என்னென்னா, ஒருத்தருக்கு அமைச்சரவை கொடுக்கறதும் போகிறது வர்றது அவங்கவுங்க இஷ்டம். யார் நமக்கு கம்ஃபர்ட்டாக இருப்பானோ அவனுக்கு தான் வந்து சிலதை கொடுப்பாங்க. நான் கூட சொல்லியிருப்பேன், இப்போ டக்குன்னு ஒரு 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 தலைவர், ஒரு இயக்கத் தலைவர் ஒரு சிகரெட் வாங்கணும், அவர் போய் வாங்கிட முடியுமா? தன்னை பல பேர் இருப்பான், பல பேர் ஒரு பாக்கெட் சிகரெட் வாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இவருக்கு நெருக்கமானவன் யாரோ அவங்ககிட்ட மாப்பிள்ள ம் அப்படின்னா ஓ தலைவர் அதை கேட்குறாரு போலக்குது, மாப்பிள்ள ம் அப்படின்னா ஓ தலைவர் அதை கேட்குறாரு போலக்குது அப்படின்னு எல்லாத்தையும் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி விஷயத்தில் செந்தில் பாலாஜியை வந்து நம்ம திமுக தலைவர் mkstalin அவர்கள், ஐயோ சாரி, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிடிச்சிருக்கு. அப்புறம் கொடுத்தாங்க. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ திமுகவில் பழம்பெரும் அமைச்சர்லாம் பல பேர் இருக்காங்க. இப்போ நம்ம துரைமுருகன் இருக்கார், நம்ம பொன்முடி இருக்கார், மண்ணை பொண்ணாக்குறவர், சவுடு மண்ணையே பொண்ணாக்குறவர் அவர், அந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்கிறாங்கல்ல. அப்போ அது ஒரு திறமை தானே. ஒரு ஊழல் செய்வதும் ஒரு திறமை தானேங்க. ஊழல் செஞ்சு கையங்கலமாக மாட்டி இத்தனை லோடு இத்தனை பில்லுலாம் மாட்டின பிறகும் நான் இல்லை, நீ நீதிமன்றம் தானே போகிற, நான் பார்த்துக்கிறேன் நீதிமன்றத்தில் அப்படின்னு சொல்கிறதும் ஒரு திறமை தானே. அது வந்து எல்லாருக்கும் அந்த திறமை கிடைச்சிடாதுல்ல. அப்பேற்பட்ட திறமைசாலைகள்லாம் இருக்கிற பொழுது செந்தில் பாலாஜிக்கு ஒரு முக்கியமான துறையை கொடுக்குறாங்க. ஏன் அந்த துறையை கொடுக்குறாங்க? ஏற்கனவே நம்ம பிடிஆர் சொன்ன மாதிரி 30% ஆஃப் லீக்கேஜ் இந்த டிபார்ட்மெண்ட். அந்த மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையில் 30% லீக்கேஜ் ஆகுதுன்றார். அப்போது 100 ரூபா அரசு கணக்கு வருதுன்னா 30 ரூபா அதில் வேறு எங்கேயோ போகுது அப்படின்னு சொல்கிறாருல்ல. நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பைப்பில் தண்ணி போகும். நீங்கள் இந்த மெயின் ரோடெலாம் பார்த்துருப்பீங்க. அந்த இதில் வந்து சொட்டும், சொட்டுறதே குடம் வச்சு பிடிச்சி குடிக்கிற அளவுக்குலாம் இருப்பாங்க. அது கொஞ்சம் உடைஞ்சுதுன்னு வச்சுக்க, பெருசாக 100% 70-80% உடையாது. ஒரு 20% 30% உடைஞ்சா அந்த தண்ணியும் பிடிச்சிடலாம்ல. அந்த மாதிரி பயன்படுத்தப்பட்டவர் தான் நம்முடைய செந்தில் பாலாஜி. நமக்கு என்ன வருத்தம்னா, டேய் பிச்சைக்காரன் தட்டிலேருந்து திருடுற போடுறா அப்படின்னு இயல்பாக நம்ம சொல்லுவாங்கள்ல. பா இன்னொன்று சொல்லுவாங்க, அவன் பீல விழுந்தா கூட ஒரு ரூபானா கூட எடுத்துருவான் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. அப்பேற்பட்ட நிலையில் சாதாரண ரோட்டில் பிச்சை எடுக்கிறான்ல, அவனே வந்துங்க எந்த வேலைக்கும் போகிறதுக்கு திறவுஸ் இல்லாமல், சரி கர்மம் எங்கேயோ எவன் காரி துப்புனான்னா இப்போ காசு கொடுக்குறோம், இப்போ பிச்சை போய் உதவி பிச்சை கேட்குறாங்கன்னு வச்சுக்க, அதை கூட உதவி கேட்கணும்னு சொல்லிட்டாங்க போல. இது இப்போ பிச்சை கேட்குறான்னு வச்சுக்க, இப்போ சிக்னலில் நிற்கிறான். நீங்கள் ஏதாவது ஒரு செல்லையோ இல்லை ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டையோ ஏதோ ஒன்று படிச்சுனே வந்து வருவீங்க. சிக்னலில் வண்டி நிற்கும், நம்ம அந்த புக்கில் கவனம் செலுத்தியிருப்போம். டக்கு டக்குன்னு வண்டி தட்டோன்னு ஒரு எரிச்சல் வரும், நம்மளை மீறி வந்துடும். அசிங்கமான வார்த்தைக்குள்ள சிலப்போ நம்மளை மீறி நம்ம தரத்தை மீறி வந்துடும். அதையெல்லாம் அவன் தாங்கின்னு அடுத்த வண்டியை பார்ப்பான். நீ திட்டுட்டதுக்காக உங்ககிட்டே நின்றுங்கன்னு, ஏய் எப்படி என்னை திட்டின போனேன், அது அவன் அந்த மாதிரி பல திட்டுகளை வாங்கியிருப்பான்ல.
அப்படி திட்டுலாம் வாங்கி அவன் காசில் போய் ஒயின் ஷாப்புக்கு போனால் சார் அவங்ககிட்டே 10 ரூபா வாங்குறான். இவனே இத்து போய் அங்கங்கே காரி துப்பு வாங்கி கேவலப்பட்டு பிச்சை எடுத்து எடுத்து போய் காசில் அதெல்லாம் ஒருத்தன் வாங்குறான்னா அவன் எப்பேற்பட்டவனாக இருப்பான் பாருங்கள். அதுதான் செந்தில் பாலாஜியின் திறமை. அப்பேற்பட்டவரை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. வந்து அவர் என்றைக்கு அரெஸ்ட் ஆகிறாருன்னா ஜூன் 14 அரெஸ்ட் ஆகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 17 மணி நேர விசாரணை. அது வரைக்கும் நல்லா தான் இருக்கிறார். 17 மணி நேர விசாரணையில் எப்பா இடி ஆஃபீஸ்க்கு சம்மன் தரம் வந்திருப்பா, ஐயோ நீ 2 நாள் கூட என்னை வீட்டில் வச்சு விசாரி, நான் உட்காந்துருக்கிறேன், என்னை ஆஃபீஸுக்கு கூப்பிட்றேன், கூப்பிட்டா என்னை அப்படியே சிறைக்கு அனுப்பிச்சிருவ போல இதே அப்படின்னு நான் வர மறுக்கிறேன். அப்போ வலுக்கட்டாயமாக அவரை வந்து கொண்டு போகிறாங்க. அதில் பாருங்கள், திமுகவில் எவ்வளவு போட்டி பொறாமைகள். செந்தில் பாலாஜி ஒன்றுக்கு போனது யாருக்காவது தெரியுமா? இந்த டிஆர் பாலு அவரை துன்புறுத்தி அவரை பேண்ட்லேயே ஜட்டிலேயே சிறுநீர் கழிக்கிற அளவுக்கு கொடுமைப்படுத்திருச்சு இடி அப்படின்னு பிறகு தான் அந்த வீடியோவை தேடி தேடி பார்க்கத்தானுங்க எல்லாரும். ஆமாப்பா ஈரமாகுதுப்பா, ஆமாம் அதை தான் சொல்கிறேன், அவர் தான் அதை வெளியிட்டார்.
ஸ்டேஜ்லேயே பேசியிருக்காங்க.
அது வரை அது பெருசாக ஒன்றும் வெளியில் தெரியல. அப்புறம் அந்த வீடியோ தேடி பார்த்தா ஆமாம் அந்த இடம் ஈரமாக இருக்குது. சரி, அதுக்கப்புறம் விடியற் காலை அரசு மருத்துவமனைக்கு போனாங்க. அது எல்லோரும் நம்ம நிறைய பேசியிருப்போம். போன உடனே முதலமைச்சர் போகிறாரு, சரி துணை முதலமைச்சர் போகிறாரு, அவர்கள் குடும்பத்திலேருந்து இன்னொருத்தர் போனார், அரசாங்கத்தை இயக்குகிற ஒரு நபரும் போகிறார். அப்போ அதுலேருந்தே தெரியணும் அவர் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர். இவங்க போய் என்ன சொல்லியிருப்பாங்க, மாப்பிள்ள உன்னை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க பார்த்துக்க, நீ எந்த அளவுக்கு எங்களை நம்புறியோ அந்த அளவுக்கு நான் உங்களை வச்சுருப்பேன், இப்போ அதெல்லாம் பார்த்து கவனமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருப்பாங்க. வேறு என்ன சொல்லியிருக்க போகிறாங்க? இல்லை நீங்கள் வந்து எந்தெந்த கோப்புகளில் அரசு கோப்புகளில் சைன் பண்ணல சொல்லுங்கள், அந்த கோப்புலாம் எங்கே இருக்குது, அதான் அப்போ அந்த ஃபைல்லாம் எங்கே இருந்தால் கேட்டிருப்பாங்க. என்ன அடித்து கேட்டாலும் சரி, என்ன டார்ச்சர் பண்ணி கேட்டாலும் எங்களை பற்றி சொல்லாதப்பா அப்படி தானே இருந்திருக்கோம். அதுக்கப்புறம் மாநில மனித உரிமை ஆணையம் அப்படின்னு ஒன்று தமிழ்நாட்டில் இருக்குது, நம்ம நம்புகிறோம். அவர் என்ன பண்ணார், ஒரு ப்ளூ கோட்டை போட்டுங்கன்னு, அந்த கோட்டை எங்கே வச்சுருந்தாரு தெரில, நேராக அவரும் வந்து நம்ம ஓமந்தூரார் மருத்துவமனையில் பார்த்துட்டு இது மிகப்பெரிய மனித உரிமை மீறல், கையெல்லாம் சிராய்ப்பு இருக்குது, சரி இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ பொதுவாக இந்த மாதிரி மனித உரிமை மீறல் நடந்தால், இந்த மாதிரி மனித உரிமை மீறல் நடக்குது, என்னுடைய வாழ்கின்ற உரிமையை பறிக்கிற அளவுக்கு இவர்கள் செஞ்சார்கள் அப்படின்னு அதில் ஒரு பெட்டிஷனை கொடுத்து அதற்கு சட்டப்படியான நடவடிக்கையும் பரிகாரமும் செய்யணும் அப்படின்னு எழுதுவோம். பரிகாரம் செஞ்சிடலாமா? ஏதாவது ஒரு அமௌண்ட் ஒரு 4000 5000 அவரை வந்து இடி வந்து இந்த மாதிரி கைது பண்ணும்போது முறைகேடாக அவரை அடித்து துன்புறுத்துறாங்கன்னு அப்போ அந்த ஜோக்கும் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, வந்து அன்றைக்கு அந்த 24 மணி நேரத்துக்குள் ஒருவரை கைது செய்தால் அவரை வந்து ஜுடிஷியல் கஸ்டடிக்கு, நீதிமன்ற கஸ்டடிக்கு அனுப்பணும். மரியாதைக்குரிய மேஜிஸ்ட்ரேட் லில்லின்னு நினைக்கிறேன் அவங்க, அல்லியா அல்லி அவர்கள் வந்து உன்னை வந்து ரிமாண்டுக்கு நாங்கள் எடுத்துக்கிறோம், நீதிமன்ற காவலுக்கு எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க. இடிக்கு கைது பண்ண பவர் இருக்கா? யோ எல்லாம் இருக்கியா போங்க, ஏன் அந்த மாதிரி வந்து கேட்டுக்கிறீங்க அப்படின்னு ஒன்று. சரி, கஸ்டடி எடுக்க பவர் இருக்கா? உடனே நீதிபதிகள் சொன்னாங்க, ஐயோ ஒருத்தனுக்கு கைது பண்ண அவனுக்கு வந்து அதிகாரம் இருக்கிற போது என்ன நடந்ததுன்னு விசாரணை பண்ணுவதற்கும் அவனுக்கு அதிகாரம் இருக்கிறது ஒரு அண்டர்ஸ்டுட். ஏன் இதுக்காக வந்தீங்க நீதிமன்றத்துக்கு அப்படின்னு உடனே அப்புறம் பல சட்ட போராட்டங்களை பண்ணி அவர் வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்க விரும்பல, நான் வந்து அவங்க நர்சிங் ஹோம் இருக்கு இல்லையா அதுக்கு வந்து சேர்ந்துக்கிறோம் அப்படின்னாங்க. அதுக்கு ஒரு அப்புறம் நீதிமன்றமும் அப்புறம் அந்த கிரவுண்ட்ஸில் கேட்கும்போது நோயாளிகளுக்கு எடுக்கிற போது அப்புறம் அனுப்பித்தானே ஆகணும். அப்போ நீதிமன்றம் அனுப்பிச்சு. அப்போயே பைபாஸ் அப்படின்னாங்க. ஏன்னா அப்புறம் எதையும் தாங்க இதையும் கொண்ட செந்தில் பாலாஜிக்கே வந்து இதயத்தில் அடைப்பா, அவ்வளோ கொடுமையானதா ஈடின்னு எல்லாரும் பேசினாங்க. அதுக்கப்புறம் உண்மையிலே பைபாஸ் நடந்ததா நடக்கலையான்னு விவாதம் பண்ணாங்க. படுபாவைங்க ஒரு ஆட்டை அறுத்து எங்கேயாவது ஒரு நரம்பு கரம்பு எடுத்து ஒரு சர்ஜரி பண்ணுறாங்க, அதை கூட இல்லை இல்லை நீங்கள் வந்து லைவில் போடணும் அப்படின்ற மாதிரி இங்கே இரக்கமற்ற பல பேர் வந்து கேட்டாங்க. அதுக்கப்புறம் ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் வந்து ஒரு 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 குற்றவாளி தானே, குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றவாளி வேணாம், குற்றம் சாட்டப்பட்டவர் மனது வலிங்க அவருக்கு, ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காரு, நீதிமன்ற வாயிலாக உத்தரவாக்கப்பட்டிருக்கு. அப்போ அவர் மருத்துவமனை இருக்கிற ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகலை. உண்மையிலே வந்து ஆப்ரேஷன் நடந்ததா இல்லையான்னு இங்கே அவருக்கு வேண்டாதவர்கள் புரளிகளை கிளப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று சொன்னாங்க, பொதுவாக இந்த ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணால் இல்லை இதய அறுவை சிகிச்சை பண்ணோம்னா இப்போ இது எல்லாமே செல்ஸ் தானே, ஒரு ஒரு அறைகள் இருக்கும். அதாவது ஒரு கட்டளையை நிறைவேற்றுறதுக்கு ஒரு அறை, பேசுறதுக்கு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா நான் என்ன பதில் சொல்லணும்னு என் வாய் பேசாது. முதல்ல மூளையில் இருக்கிற அந்த செல்கள் வந்து இவர் வந்து இந்த கேள்வியை கேட்டிருக்காரு, அதுக்கு இந்த பதிலை சொல்லு அப்படின்னும். இப்போ இந்த கொசு கடிக்குதுன்னா கொசு கடிச்சோடனே கை போய் வந்து அடிச்சிடாது, மூளை சொல்லும், இங்கே பாரு அங்கே கொசு கடிக்குது, ரைட் ஹேண்ட் எடுத்து அது அடி, இல்லை லெஃப்ட் ஹேண்ட் எடுத்து அடி அப்படின்னு மூளை சொன்ன பிறகு தான் அது வரும். அப்படி இருக்கிற போது இந்த பைபாஸ், இந்த இதய சிகிச்சை நடக்கிற போது, அறுவை சிகிச்சை நடக்கிற போது சில சிம்டம்ஸ் எல்லாம் நடக்கும், சில ரியாக்ஷன்ஸ். அதில் வந்து கை கால் உழுந்து போகிறது, இந்த பட்ஸ், டேஸ்ட் பட்ஸ் இருக்கு இல்லையா, சுவை உணர்வுகள், அந்த இதெல்லாம் வந்து தெரியாமல் போகிறது, கூடுதலாக சிலது வந்து ஞாபக மறதி ஆகிறது, ஃபாஸ்டெல்லாம் மறந்துடும். அதே ஆப்ரேஷன் பண்ணும்போது அதுக்குன்னு ஒரு அந்தந்த செல் அறைக்குன்னு ஒரு ஒரு நர்வ்ஸ் சின்னதாக தானே இருக்கும். சும்மா லைட்டாக அப்படி தள்ளி விட்டோம்னா அது முடிஞ்சிடும் அந்த ரூமு. அந்த மாதிரி கூட செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிலாம் சொன்னாங்க. அது நல்ல விதமாக வந்து அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை. அவர் நல்லா நிதானமாக இருந்தார். பல முறை வந்து ஜாமீன் கேட்டார். இதற்கு இடையில வந்து ஒரு பெரிய பொருளையை வந்து இவர் நினைக்கிறேன், நம்ம Congress வழக்கறிஞர் கபில் சிபிலா அவர் வந்து bjpயில் சேர சொல்லிட்டாங்க, வந்து மிஸ்கால் கொடுத்தா போதும் இப்போ. ஆனால் இவங்க வந்து ஒரு அப்ளிகேஷனை கொடுத்து உறுப்பினர் அட்டையை கொடுத்து செந்தில் பாலாஜியை சேர சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீதிமன்றத்தில் சொன்னார். அப்போ வெளியில் சொன்னாங்க, ஏம்பா சேர சொன்னான்னா யார்ப்பா சொன்னா? Annamalai சொன்னாரா, இல்லை நேரடியாக modi சொன்னாரா, இல்லை அமித்ஷா சொன்னாரா, யார் சொன்னால் சொல்லு அப்படின்னு அப்பயே அது பொருளையாச்சு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பல முறை ஜாமீன் போடப்பட்டது. இதற்கிடையில் அவருடைய தம்பி அசோக்குமார் அவரும் வந்து நல்லா பாதுகாப்பாக செக்யூர்டாக அவரும் பல இடங்களில் இருந்தார். அப்போது கிட்டத்தட்ட ஒரு 471 நாட்கள் நினைக்கிறேன் கழித்து அவருக்கு வந்து பெயில் கொடுத்தாங்க. அந்த பெயிலில் அவர் என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் வந்து கேரளாவில் வந்து ஒரு கேஸ் நடந்தது, அதாவது KA Najeeb versus மத்திய அரசு. அதில் வந்து பயங்கரவாத தடுப்பு சட்டம் 1967 அவர் வந்து இந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவில் உறுப்பினராக இருந்தாருன்னு அவரை வந்து கைது பண்ணுறாங்க. அவர் வந்து ஒரு மலையாள பேராசிரியர், வந்து பேராசிரியரோட ஒரு கையை வெட்டுறாங்க. அதில் வந்து அந்த வழக்கில் அந்த நஜீப் வந்து கைதாகிறாரு. கைதாகிட்டு ஒரு நீண்ட நாட்களாக கிட்டத்தட்ட ஒரு 1 இயராக வந்து விசாரணையே நடைபெறல. அப்போ இவர் குற்றம் செய்தாரா செய்யலையா அப்படின்னு தெரியாமையே ஒரு மனுஷனை எவ்வளோ நாள் ஜெயிலில் வச்சுருக்கிறது அப்படின்றது ஒரு ஹியூமனிட்டி கிரவுண்ட்ஸ் தானே அந்த வழக்கு. இன்னொன்று, சத்தீஸ்கரில் அவரோட சிஎம் வந்து ஒரு துணை செயலாளர் ஒருத்தர் சௌமியா கவுட்ராசியான்னு ஒருத்தவங்க, ஒரு லேடி ஐஏஎஸ் இருந்தாங்க. அவங்க சிறப்பு பணி அதிகாரியாக இருந்தாங்க. அவங்க வந்து இந்த நிலக்கரி ஊழலில் பண மோசடி பண்ணி ஒரு குற்றச்சாட்டு. அப்போது என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த பிணையும் வருகிற போது கிட்டத்தட்ட ஒரு கைது செய்யப்பட்டு 1 வருடம் 9 மாதங்கள் அவங்க சிறையில் இருக்காங்க, ஒரு பெண். அப்போ அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து பெயில் கொடுங்க, நான் எவ்வளோ நாள் தான் ஜெயிலில் இருக்குது, என்னோடய வழக்கு விசாரணை இன்னும் தொடங்கப்படலை, சார்ஜ் ஷீட் மற்றது எதுவுமே வந்து வரலை. அதாவது இந்த இல்லீகல் மைன்ஸில் ஒரு 150 கோடி ரூபா தான், வேறு ஒன்றும் அதிகமாகலாம் இல்லை, ஒரு 150C. அதில் வந்து 2020 இன்கம் டேக்ஸ் ரேட் வர்ற போது அது வந்து அந்த பணம் எங்கே போச்சு வந்தது போடுதுன்னு அப்போ ப்ரொவிஷனல் மணி லாண்டரிங் வந்து அதில் வழக்கில் போட்டாங்க. அப்போ நான் இவ்வளோ நாளாக நிற்கிறேனே, அப்போ இடி வந்து சார்ஜ் ஷீட்டையோ மற்ற குற்றப்பத்திரிகை எதுவுமே இங்கே வந்து தாக்கல் செய்யலை, நான் எவ்வளோ நாள் தான் உள்ளே இருக்குதுன்னு போது ஒரு ஹியூமனிட்டி கிரவுண்ட்ஸில் அவங்கள விடுதலை பண்ணாங்க. இந்த 2 வழக்கையும் காரணம் காட்டி நானும் 470 நாளைக்கு மேலே இருந்துட்டேன்.
நீங்கள் இன்னும் வந்து இதில் வந்து குற்றம் இதில் பாதிக்கப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட 2000 பேர், சாட்சிகள் வந்து ஒரு 800 பேர். இவங்க எல்லாரையும் நீங்கள் எப்போ விசாரித்து எப்போ வந்து ட்ரெயிலுக்கு வந்து நான் வந்து எப்போங்க போகிறது, என்னை பார்த்து விடுங்க, நானே வந்து என்னால் நிற்க முடியல, நடக்க முடியல, அதாச்சு இதாச்சு அப்படின்னு பெயிலை வாங்குறார். இப்போது நீங்கள் செந்தில் பாலாஜி என்ன பண்ணுவார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல போனால், தேவசகாயங்கிறவர் முதல் முதலாக புகார் கொடுக்குறார். கொடுத்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி ஒரு 10 பேர் வந்து என் மேலே வந்து வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு முதல் புகார் அவரது தான். புகார் போனவுடனே எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆர் போட்டு ஒரு 10 பேர் மீது எஃப்ஐஆர் போடப்படுது, குற்றவாளிகளாக சேர்க்கப்படுகிறார்கள். இந்த விஷயம் இப்படி நடந்துக்கிட்டே இருக்கும்போது ஒன் ஃபைன் மார்னிங் தேவசகாயம் என்ன பண்ணுறாரு, ஐயோ நான் ஒரு 10 பேர் மேலே கொடுத்தேன், என்னை காசு ஏமாற்றிட்டாங்கன்னு, யாரோ செந்தில் பாலாஜியா அவர் பேருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைக்கிற மாதிரி அவரையும் எஃப்ஐஆரில் சேர்த்துருக்காங்க, நான் இவர் பேரில் வந்து புகார் கொடுக்கலங்க. செந்தில் பாலாஜி என்ன சொல்கிறாரு, அவரோட டிஃபென்ஸை எஃப்ஐஆரில் அதாவது புகார் கொடுக்கும்போது என்னோடய பேர் இல்லை, அதுக்கப்புறம் இப்படி கன்ஃபெஷனரி ஸ்டேட்மெண்ட்டில் நீங்கள் எப்படி என்னை சேர்க்கலாம் சார், ஒரு திருட்டு போகுது, நான் எண்டு வரைக்குமா நான் கண்டுபிடிச்சேன் நான் புகார் கொடுப்பேன் சார், எங்கள் ஆஃபீஸில் திருட்டு போச்சுன்னு கொடுப்போம், திருட்டு போச்சா சரி அவனுக்கு அதுக்கு பிளான் பண்ணவன் யார், அதை வந்து எடுத்தவன் யார் அப்படின்னு போலீஸ் விசாரணையில் வரும். சரி எடுத்தவன் கூட எனக்கு தெரிஞ்சால் சார் இந்த கேமராவை இங்கே தான் வைப்பாங்க, சாவி இங்கே தான் வைப்பாங்கன்னு ஆஃபீஸில் இருக்கிற ஸ்டாஃப் இவன் தான் சார் சொன்னான். சரிடா டேய் அந்த கேமரா எங்கடா சார், இந்த கடையில் அடமானம் வச்சுருக்கேன். அப்போது சொன்னவன் எடுத்தவன் கடையில் அடமானம் வச்சவன் எல்லாரும் குற்றத்துக்குள்ளே வந்துடுவாங்கல்ல. அந்த மாதிரி இது யார்கிட்ட போச்சு போனோன்னா செந்தில் பாலாஜி கிட்ட போச்சு. அப்போது வந்து அவர் தானே குற்றவாளி ஆகிறாரு. புகார் கொடுத்தோன்னா சொல்கிறான், ஐயோ இவர் இல்லைங்க, இவர் நல்லவருங்க, என்னங்க இவரை போய் சேர்த்துட்டீங்களேன்றாங்க. அது மாதிரி பல பேர் வந்து புகார் கொடுக்குறாங்க. வந்து எஃப்ஐஆரை வந்து அந்த மாதிரி பல பேர் கொடுத்த உடனே ஒரு 4-5 பேர் கொடுக்குறான்னு வச்சுங்க. அப்போ அதில் வந்து எஃப்ஐஆரை வந்து குவாஷ் பண்ணுறதுக்கு போகிறாரு. அந்த குவாஷ் பெட்டிஷனில் இவங்க என்ன சொல்கிறாங்க, சார் யார் என் மேலே புகார் கொடுத்தா நாங்கள்லாம் சமாதானமாக போயிட்டோம், எப்படியா போனீங்க? இல்லை சார் அது வாங்கின காசை கொடுத்துட்டோம், அவருக்கு அவர் என்ன டிமாண்டோ அதை நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு நீதிமன்றமும் சரி போங்கப்பா, திருடின காசை கொடுத்துட்டல அப்படி திருடல போங்கன்னு அது ஒரு கொடுத்தாங்க. இந்த நேரத்தில் தான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இடி அதுக்குள்ளே நுழைஞ்சு அந்த டாக்குமெண்ட்லாம் எடுக்குது. இவரோட மனைவி பேரில் ஒரு கொஞ்சம் தான், ஒரு 20 9 கோடியோ ஏதோ தான், அதை வந்து இவங்க மனைவி பேரில் அக்கௌண்ட்டில் போடுறாங்க. அது வந்து இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னில் வரலை. அப்போ இந்த காசு எங்கே போச்சு, அப்போ இது எப்படி ஒயிட் ஆச்சுன்னு ஏகப்பட்ட குளறுபடிகள் வந்து அவங்களோட பிஏ சண்முகம், அவங்க தம்பி, இந்த மாதிரி பல பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டு தான் இன்றைக்கு வந்து இந்த அளவில் வந்திருக்கு. சார், ஒரு கோர்ட்டில் போய் என்னென்ன டாக்குமெண்ட்டு செந்தில் பாலாஜி போட்டிருக்காருன்னு ஒரு சிசி போடுறாங்க சார் இடி. அதுக்கு தடை கேட்குறாரு. ஏன் பேப்பரை யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்னா அது வந்து நீதிமன்றத்தில் இருக்கிறது ஒரு பொது ஆவணம், லா என்ஃபோர்ஸிங் டிபார்ட்மெண்ட்டு தேவைப்பட்டால் அதை போய் வாங்க போகுது. அதுக்கு தடை போட்டார். சம்மன் வந்து கொடுத்து விசாரிக்கிறதுக்கு போட்ட போது வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து சம்மனுக்கு தடை வாங்கினார். அது இடி வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. நான் இதையெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, அவ்வளவு செல்வாக்கு மிக்கவர் செந்தில் பாலாஜி. அப்போது தொடர்ந்து கிட்டத்தட்ட அது பாட்டு போட்டுக்கினே இருக்கிறாங்க சார். பொதுவாக ஒரு பெயிலுங்கிறது இப்போ ஒரு ஜனவரி மாதம் ஒரு பெயில் போடுறாங்கன்னு வச்சிங்கன்னா, அந்த பெயில் கேன்சல் ஆகுதுன்னு வச்சுங்க. ஜனவரி எண்டில் ஒரு 10-20 நாள் கழிச்சு இல்லை பிப்ரவரியில் பெயில் போட்டாங்கன்னா, சார் ஜனவரி 1ஆம் தேதி இந்த கேஸ் நிலைமை இதாக இருந்தது, பிப்ரவரி 1ஆம் தேதி இந்த நிலைமை கொஞ்சம் முன்னேறி இருக்குது, இதில் வந்து நீங்கள் தேடினீங்களா 2-3 பேரை கைது பண்ணிட்டாங்க, இல்லை பொருள் இவர் கைதாகிற போது பொருள் ரெக்கவரி ஆகலை, இவர் கைதான பிறகு வந்து இவரை கஸ்டடி எடுத்து பொருள்லாம் வந்து ரெக்கவரி பண்ணிட்டாங்க, அப்போது அன்றைய சூழல் இன்றைக்கு பெட்டராக மாறி இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் பெயில் தரலான்றது தான் நேச்சர். ஆனால் இவங்க வழக்கில் இவர் என்னைக்கு சிறைக்குள்ளே போனாரோ கிணத்துல போட்ட கல் மாதிரி பெயில் ஆகிற வரைக்கும் கடைசி வரைக்கும் அதே நிலை தான். அந்த வழக்கில் எந்த முன்னேற்றமும் இல்லை. ஏன்னா கோ அக்யூஸ்கள் யாரும் கைது செய்யப்படல. அந்த முதன்மையாக இருக்கிற அவங்க தம்பி. அதோடு இவரோட செல்வாக்கு எப்படின்னா, ஒரு அம்மா ஒரு 22 கோடிக்கு ஒரு பேங்க்கில் ஒரு சொத்தை அடமானம் வைக்குது. அடமானம் வச்சுட்டு அந்த சொத்தை செந்தில் பாலாஜி வாங்குறாரு. ஒரு 10 புள்ளி சில்லறை, ஒரு 11 நியரிங் 11 லட்சத்துக்கு வாங்குறாரு. எவ்வளோ? நீதிமன்றம் 22 கோடிக்கு அடமானம் வாங்கப்பட்ட சொத்தை 11 கோடிக்கு 10 லட்சத்துலேருந்து 11 லட்சத்துக்குள்ளே வாங்குறார். அப்போது எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும்? இது நீதிமன்றத்தில், அதாவது ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் அரசு வந்து என்ன நிலங்களுக்கான வரி மதிப்பு இருக்கோ அதன் அடிப்படையில் தான் பத்திரம்லாம் வாங்கணும். எல்லாத்தையும் வைலேட் பண்ணி வாங்கிட்டு அந்த அம்மாவுக்கு காசையும் கொடுத்துருப்பார். அந்த 22 கோடி பேங்க்லேருந்து எப்படி ரிலீஸ் ஆகிருக்கும்? அப்போ அந்த அம்மாவுக்கு காசையும் கொடுத்துட்டு சோலார் பவரில் நான் உங்ககிட்ட, அந்த அம்மா ஒரு சோலார் கம்பெனி ஆரம்பிக்க சொல்கிறாங்க. ஆரம்பித்து அதில் நாங்கள் வந்து மின்சாரத்துறை அமைச்சர் தானே, நான் சோலார் அந்த பவரை வாங்கி இந்த காசை அதில் நான் ஈடு கட்டிடுறேன் அப்படிலாம் அவ்வளவு கில்லாடியானவர் சார் அவர். அப்படி இருக்கிற சூழ்நிலை இன்றைக்கி பெயில் வந்திருக்கு. இப்போது இந்த பிணையில் இந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட வித்யா குமார்ன்றவர் சுப்ரீம் கோர்ட்டு போகிறாரு. ஐயா, இவங்க வந்து பெயில் வாங்கினாங்க, அந்த ரெண்டு உதாரணத்தை காட்டிலாம் பெயில் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் பெயில் கொடுக்குற போது நீதிமன்றம் சொல்லிச்சு இவர் சாட்சிகளை கலத்தி விடுவார்னு முன்னாடி பெயிலில் வந்து சொன்னீங்க. அப்புறம் கடைசியில் இவங்க சொன்னாங்க இப்போ இவர் அமைச்சராக இல்லை, இவர் வந்து சாட்சிகளை கலைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி தான் இங்கே வந்து நீதிமன்றத்தில் பெயில் வாங்கினாங்க. பெயில் வாங்கி மூன்றாவது நாள் இவர் அமைச்சராகிவிட்டார். இப்போது அமைச்சருக்கு எதிராக சாட்சி எப்படி சொல்லுவாங்க? இதில் பெரும்பான்மையான சாட்சி யாருன்னா கண்டக்டரு, டிரைவரு, டெக்னீஷியனு இந்த மாதிரி ஆளுங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க கண்டக்டர் டிரைவர்லாம் பாவம். அவங்க எப்படி வந்து ஒரு அமைச்சருக்கு எதிராக வந்து சொல்லுவாங்க? முதலமைச்சர் வந்து அமைச்சருக்கு உறுதுணையாக இருக்கார். அப்போது செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஒரு சாட்சியை சொல்கிறான்னா தமிழக அரசுக்கு எதிராக, முதல்வருக்கு எதிராக சொல்கிற மாதிரி தானே அது. ஏன்னா முதல்வரோட அனுசரணை இல்லாமல், அவரோட கருணை இல்லாமல், அவர் கைப்பிடிச்சு தூக்காமல் அமைச்சரவையில் உள்ளிட்டு இருக்க முடியாது. இப்போ கருணாநிதி அவர்கள் இருந்திருந்தால் கூட இதை செஞ்சிருக்க மாட்டார். அப்போது ஏதோ ஒரு பெரிய லிங்க் இவங்களுக்குள்ள இருந்து வந்து ஆக்கிட்டார். இப்படி இருக்கிறபோது இது எப்படி செட் ஆகும் அப்படின்னு நீதிமன்றத்தில் வாதங்களை வைக்கிற போது நீதிமன்றம் கேட்குது, என்ன இப்போ போய் 2 நாள் ஆகிட்டானா? இந்த சவுக்கு சங்கரில் கேட்ட மாதிரியே இப்போ தானே குண்டாஸை ரிலீஸ் பண்ணோம், திரும்ப என்ன வந்துக்கிறீங்க? இல்லைங்க திரும்பவும் ஒரு குண்டாஸ் போட்டாங்க அப்படின்ன போது நீதிமன்றம் தன் கடுமையான கண்டனங்களை தெரிவித்தது. முதல் குண்டாஸ்லேயே வந்து அந்த ஆள் பேசுறதுல எங்கேயா சட்டம் ஒழுங்கு என்னையா பிரச்சனை வந்தது? குண்டாஸ் போடுற அளவுக்கு சமூகத்தில் ஏதாவது ஒரு பதட்டம் ஏற்பட்டுச்சா? என்னமோ ஒரு டாக்குமெண்ட்டை திருத்திட்டாரு, போயிட்டாரு, யூடியூப்பில் பேசிட்டாருன்றீங்க அப்படின்னு ஒரு கடுமையான கண்டனங்களை சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் வந்து தெரிவித்து தான் அவர் ரிலீஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது நாளே போய் இன்னொரு குண்டாசுன்னு ஒன்று திரும்பி கோர்ட்டுக்கு போகிறாங்க. நீதிபதியை மிரண்டாயோ, என்னையா அது, இப்போ தானே விட்டா 2 நாளில் திருப்பி குண்டாஸ் போட்டிருக்கீங்க, உரிய நீங்கள் விளக்கத்தை சொல்லலைன்னா நாங்களே வந்து இது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்குன்ன பிறகு அடுத்த வாய்தாவில் சார் அந்த அறிவுரை கிழங்கு அதை வாபஸ் வாங்கிடுச்சு, அதாவது அரசே நாங்களே வச்சு நாங்களே எடுத்துட்டோம் சார் அப்படின்னு சொல்லி முடித்து பெயில் வந்தது இல்லை. அப்போது இந்த மாதிரி பல இடங்களில் நீதிமன்றங்களில் தமிழக அரசு விட்டு வாங்கியிருக்கிற நிலையில் சார் ஒரு மாதம் 2 மாதம் தள்ளி போட்டிருந்தா கூட சரி ஏதோ ஒன்றுலாம், சுட சுட நேராக சிறையிலேருந்து நேராக அவர் வந்து சட்டமன்ற இது அமைச்சரவைக்கு போன மாதிரி தானே இது. அப்போது இப்போ கேட்டிருக்கும்போது இப்போ வந்து டிசம்பர் 13 அன்னைக்கு திரும்பவும் வாய்தா இருக்குது. இப்போது தமிழக அரசு சார்பில், அதாவது செந்தில் பாலாஜி சார்பில் ஆஜரானவங்க, சார் நாங்கள் அரசுக்கிட்ட கேட்டு எங்கிட்ட டீட்டெயில் இல்லை, நாங்கள் அரசுக்கிட்ட கேட்டுட்டு நாங்கள் வந்து விளக்கம் சொல்கிறோம் அப்படின்னு அன்றைக்கி வந்து வாய்தா கேட்டாங்க. அப்படி இல்லைன்னு வச்சுங்க, அன்றைக்கே ஆர்கியூமெண்ட் நடந்திருந்தால் அன்றைக்கே ஒரு முடிவுக்கு வந்திருக்கும். என்ன பெரும்பாலானவர்கள் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ எப்படி வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை, யோ நீ உள்ளே போ, இந்த கோப்படுக்கு போல கையெழுத்து போகிற வேலை செய்யாத, உனக்கு தேவை நீ திரும்பவும் சிஎம்மாக இருந்தேன்னு சொல்கிறல்ல, திரும்ப சிஎம்மாக போ, சும்மா அந்த கையெழுத்து போடுறேன், அந்த திட்டத்தில் போடுறேன், இந்த திட்டத்தில் போடுறேன், இப்படிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே நமக்கு தெரியும், முரசொலி மாறன் அவர்கள் எந்த பொறுப்பும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் அப்போலோ மருத்துவமனையில் இருந்தார். அது சட்டத்தில் ப்ரொவிஷன் இருக்குது, அது அந்த மாதிரி இருக்கக்கூடாது, ப்ரொவிஷன் இருக்குது. சரி, என்ன பண்ணுறது? அப்போ அதால் இந்த மாதிரி அவருடைய செயல்பாடுகளை முடக்குவதற்கான வாய்ப்பு இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் எக்காரணம் கொண்டும் நம்முடைய தமிழக அமைச்சரவையிலிருந்து அவரை நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எடுப்பாரா என்பது ஒரு பெரிய சந்தேகம்தான்.
சார், உங்கள் அற்புதமான கருத்துக்களை இளைய பாரத நேயர்களுக்கு பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.